வணக்கம் ஜெயன். இன்னைக்கு இந்தியா pakistan ஐ பத்தி ரெண்டாவது முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். First of all, Asim Munir எங்க? இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தாக்குதல் நடக்குது. அப்ப asim munir கஜகஸ்தான்ல இருந்தான். அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி அவசர அவசரமா ஊருக்கு வந்தான். இருபத்தி ஆறாம் தேதி அபோட்டாபாத்ல இருக்கக்கூடிய pakistan மிலிட்டரி அகாடமியில பாசிங் அவுட் பரேட்ல இவன் ரிவ்யூயிங் ஆஃபீஸராக நின்றுட்டு இருக்கான். இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி முப்பது தேதி ஆயிடுச்சு. அசீம் முனீருடைய பப்ளிக் அப்பியரன்ஸ் இது கிட்டத்தட்ட இல்லவே இல்லை. இதுக்கு நடுவில் இருபத்தி ஏழாம் தேதி தன்னோட குடும்பத்தை கூட இருக்கக்கூடிய சக அதிகாரிகள் குடும்பம் இவங்க எல்லாருமே யூகே மற்றும் நியூ ஜெர்சி தனி சார்ட்டர் பிளேன்ல என்ன எடுக்கணுமோ வாரி சுருட்டிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இவன் ஒரு நாட்டோடைய இராணுவ தளபதி. தலைமை பண்புக்கு முதல் டிக் மார்க் என்ன அப்படின்னா முன்னாடி நிக்கிறது. கஷ்டமோ நஷ்டமோ உயிரே போனாலும் முன்னாடி நிக்கிறது. இப்போ இவன் எங்க அப்படின்றது யாருக்குமே தெரியல. இது மீடியால வருது, திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு. ஜென்ரலா அந்த மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா இல்லை இல்லை நாங்கள் இருக்கிறோம், பங்கர்ல இருக்காரு எங்க த அதிகாரி வந்து பிஸியா இருக்காரு எங்க த தளபதி அப்படின்ட்டு ஏதாவது போடுவாங்க. இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமான எந்த போட்டோகிராஃபும் இல்லை. குடும்பம் ஓடியாச்சு. இப்போ pakistan இராணுவத்துக்குள்ள இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஏன்னா நீ நல்லா இருப்ப, உன் குடும்பம் நல்லா இருக்கும், நீ நினைச்சா தப்பி ஓடிடுவ, நீ இந்த தாக்குதலை பண்ணுவ, கடைசியில் இந்திய ராணுவத்தில் போயிட்டு நாங்கள் சாகணுமா அப்படின்ற கேள்வி ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. குறிப்பாக பலூச்சை சேர்ந்த அதிகாரிகள், கைபர் பக்துன்கோவை சேர்ந்த அதிகாரிகள், சிந்து மாகாணத்தை சேர்ந்த அதிகாரிகள் இது மிகப்பெரிய லெவலில் கேட்குறாங்க. நியூஸ் வர்றது ஒரு நாலாயிரத்தி ஐநூறு பேர் கிட்டத்தட்ட ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு இல்லைனாலும் உறுதியா நிறைய பேர் இப்போ ரிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக அதிகாரிகள் லெவல், மேஜர் கேப்டன் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் ராஜினாமா செய்துட்டு போறாங்கன்ற செய்தி மட்டும் நிச்சயமா உண்மை. இப்ப அடுத்தது யார், இந்த அரசியல் தலைமை யாரு அப்படின்னா இந்த மேயரா இருக்கக்கூடிய, அவங்க பிரதமர்னு சொல்லக்கூடிய மேயரா இருக்கக்கூடிய சபா ஷெரீப். ஷபாஸ் ஷெரீப் பைல்ஸ் ஆபரேஷனுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி படுத்திருக்காப்புல. அதோட அதிகாரப்பூர்வமான நியூஸுமே நீங்க வந்து பார்க்கலாம், நம்ம ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஷபாஸ் ஷெரீப் பைல்ஸ் ஆபரேஷன்ல இவன் ராணுவ தளபதி எங்க இருக்கிறான்னு யாருக்குமே தெரியாது. பிரசிடென்ட்டுக்கு அங்கே பெரிய லெவல்ல பவர் கிடையாது. இப்போ அந்த நாட்டை யார் ரன் பண்றாங்க அப்படின்ற கேள்வியே ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு அறிவுள்ள ஒரு சென்சிபிளான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நவாஸ் ஷெரீப். நவாஸ் ஷெரீப் இப்போ எக்ஸைல்ல லண்டன்ல இருக்காப்புல. ஷபாஸ் ஷெரீப் தன்னோட தம்பிக்கிட்ட பேசிட்டு முதல் வார்த்தை, இந்த மாதிரி அனுபவம் எனக்கு ஏற்கனவே இருக்கு, இந்தியாவை பகச்சிக்காதீங்க, இந்தியாவை எதிர்த்து பேசாதீங்க, காலில் கையில விழுந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண வழியை பாருங்க, டிப்ளமேட்டிக்கலா ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்றதான் கொடுத்த அட்வைஸ். இப்போ அவரே சொல்றாரு தன்னுடைய கட்சியாளங்களுக்கு, வாயை மூடிக்கிட்டு இருங்க, இங்க இருக்கக்கூடிய ம- மந்திரிகள், இவன் ரயில்வே மினிஸ்டர் ஒருத்தன் அந்த அப்பாசின்ட்டு, இவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது இது இருக்கு, அணு ஆயுதம் எங்கிட்ட இருக்கு, உங்களுக்காக தான் வச்சிருக்கோம், கௌரி எதுக்கு இருக்கு, கோரி எதுக்கு இருக்கு, இது எதுக்கு இருக்கு அப்படின்னா நாம என்ன பிரம்மோஸ் ஆகாஷ் இதெல்லாம் என்ன பூஜை போறதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பேச்செல்லாம் இல்லை, டோன் டவுன் பண்ணுங்க, வாயை மூடிட்டு இருங்கன்ற கம்யூனிகேஷன் எல்லாருக்குமே போயிருக்கு. அதுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ டிவியில வந்து குலைக்கிற அதுக்கப்புறம் இவங்களுடைய அந்த முன்னாள் இராணுவ தளபதிகள் மற்றும் இவங்களுடைய மினிஸ்டர்ஸ், இவங்க எல்லாருமே இப்போ வாய் அடக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தெளிவாக பார்க்குறோம். இப்போ ஐநா சபையில ஒரு கருத்தரங்கு நடக்குது, இது ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க. நம்மளுடைய தூதரக அதிகாரி ஒரு பெண்மணி pakistan ஐ கிழிச்சு நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டாங்க எல்லா நாடுகளுக்கு முன்னாடியும். இந்த மாதிரி என்கொயரி கேட்கலாம் நிறுத்திட்டு உன் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா முகமது ஆசிஃப், இவங்களோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் அமெரிக்கால நியூயார்க் டைம்ஸுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்க தீவிரவாதத்தை நீங்கள் ஊக்குவிக்கிறான்னு கேட்கும்போது yes we did this dirty job for thirty years for America for U S, அமெரிக்காவுக்காக நாங்கள் இந்த கே கேடுகட்ட கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொல்லி ஓப்பன் டிவியில் அக்ரி பண்ணா, நீங்கள் இது பண்ணது சாதாரண ஆள் கிடையாது, அவங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், நீ எந்த மூஞ்சியை கொண்டு வந்து பேசுற, உன்னெல்லாம் வந்து ஒரு நாடாவே மதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுக்கு வலியுறுத்துறாங்க. பட் ஐநா சபை பல்லுல இருந்து போய் இருக்குன்றது தெரியும். ஐநா சபையில சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். இப்போ நீங்க காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா யூஎன்எம்ஓஸ்ன்னு இருக்கும், யூஎன் மிஷன் அப்சர்வர்ஸ்ன்னு இருப்பாங்க, பார்வையாளர்கள் அப்படின்ட்டு. என்ன நடக்குது, ராணுவம் எந்த அளவுக்கு இருக்கு, மனித உரிமை மீறல்கள் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் கலர் வண்டியில இந்தியாவுடைய ப்ரொடெக்ஷன்ல இந்தியாவுடைய ராஜ மரியாதையில சுத்திட்டு இருப்பாங்க. பதினாலு பேரை இப்போ எட்டி உதைச்சு இந்தியா வெளில அனுப்பிச்சிருக்கு. இனி ஐநாவுடைய மெம்பர்ஸ் யாருமே காஷ்மீருக்குள்ள வரக்கூடாதுன்றதுல இந்தியா தெளிவா இருக்கு. ஏன்னா நீங்க அப்சர்வ் பண்றது கண்ணு முன்னாடி இருபத்தேழு மக்கள், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா ஐநாவுடைய கண்டனம் பார்த்தீங்கன்னா இந்த ஈயம் பூசுனது பூசினாத மாதிரி ஒரு ஒரு இடத்துல கொண்டு போய் இருக்கும்போது உனக்கு எதுக்கு நான் செலவு பண்ணி நீ எதுக்கு அப்சர்வர் அப்படின்ற கேள்வி இந்தியா எழுப்புது. இதை அவங்க ஐநா சபையில பேசின மூணு மணி நேரத்துக்குள்ள யுனைடெட் மிஷன் அப்சர்வர்ஸை இந்தியா காஷ்மீர்ல இருந்து பர்மனெண்டா வெளியேற்றிருக்காங்க. அதன் பிறகு இவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா முகமது ஆசிஃப் ஒரு பேட்டி கொடுக்குறான். அந்த பேட்டியில பாத்தீங்க அப்படின்னா India's incursion, military incursion is imminent. ராணுவ ரீதியா இந்தியா pakistan உக்கு உள்ள வர போறது தடுக்கவே முடியாது, கிளியரா தெரிஞ்சிருச்சு. நாங்க எங்களுடைய படைகளை வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்றோம், பார்டரை வந்து கொஞ்சம் ப படைப்பத படை பலத்தை வந்து இன்க்ரீஸ் பண்றோம். இது என்ன பண்ணணும் அப்படின்ற சில ஸ்ட்ராட்டஜிக்கான முக்கியமான ராஜாங்க ரீதியான முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. பட் நாங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டோம், எங்க நாடே நாளைக்கு இருக்குமா இல்லையான்ற ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட் வரும்போது மட்டும்தான் நாங்க வந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோன்ட்டு. நேற்று இவனுங்க என்ன சொன்னானுங்கன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது அணு ஆயுதம் எங்ககிட்ட இருக்கு, அதை நாங்கள் என்ன க கிடுக்கிறதுக்காக நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்காக தான் நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லி இது ஒரு மூணு நாலு நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் அணு ஆயுதம் அணு ஆயுதம்னு பெணாத்திட்டு இன்னைக்கே அமெரிக்காவில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா இல்லை இல்லை அணு ஆயுதத்தெல்லாம் இதை நாங்கள் யூஸ் பண்ண கொடுத்தோம் மாட்டோம், இந்தியா எங்களை அடிக்க போகிறது அடிக்க போகிறதா எங்களுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அப்போ இதுக்கு நடுவில் இடைப்பட்ட நாட்களில் நடந்த பேச்சுவார்த்தைகள் இந்தியா அசைஞ்சு கொடுக்கல அப்படின்றது நிதர்சனமான உண்மை. சவுதி உட்பட பல நாடுகளுக்கு இந்தியா ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ துருக்கி அவசர அவசரமாக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அவங்க என்ன விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எங்களுடைய விமானங்கள் வந்து எரிபொருள் நிரப்ப தான் pakistan போனாங்க, ரொட்டீன் சாட்டி தான் அது, நாங்கள் ஆயுதங்கள்லாம் எதுவும் கொடுக்கல, துருக்கிக்கு வந்து இரு நாடுகளும் சண்டை போடக்கூடாது, உடனடியாக பதட்டத்தை தணிங்க அப்படின்ட்டு. உங்ககிட்ட யார் கேட்டா இப்போ வந்து உன் நாட்டில் என்ன நடக்குது, நீ என்ன பண்ணிட்டு இருக்க குர்திஸ் கூட, அப்போ உன் தீவிரவாத தாக்குதல் உன் நாட்டில் நடக்கும்போது அப்போ நீ ஆக்ஷன் எடுக்கக்கூடாது இல்லை, நீயும் பதட்டத்தை தணிக்கலாம்ல, குர்திஷ் மக்கள் மேலே ஏன் நீங்கள் அடக்குமுறையை விடுறீங்க அப்படின்ற கேள்வி எழுது. ஸோ துருக்கி இப்போ கொஞ்சம் ஜகா வாங்குறது தெளிவாக தெரியுது. பட் அவங்களுக்கும் அந்த இவங்க எடுத்த ஃப்ளைட் ரூட்டுக்கும் அங்கே எரிபொருள் நிரப்ப போனதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நினச்சிருந்தா அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நாடுகளில் போய் எரிபொருள் நிரப்பியிருக்கலாம். அது இராணுவ ஸ்டோர்ஸ் தான் அப்படின்றதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நினைச்சது இந்த தாக்குதலை இந்த டைம்ல ஏன் பண்ணாங்க அப்படின்றதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணம், அதாவது இது சரியான டைம் இப்போ அடிச்சு தூக்கிடலாம் அப்படின்றதுக்கு மூணு முக்கியமான காரணங்கள். ஒன்று, இவங்களோட ஸ்டா திங்கர்ஸ், இது ரொம்ப ஒரு ஒன்றரை வருஷமா நான் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியிலிருந்து இந்த கருத்து கணிப்புகள் வர தொடங்கும் போதெல்லாம் அன்னையிலிருந்து நீங்க ஒரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இவங்களோட மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு மைனாரிட்டி அரசாங்கம், இது எப்ப வேணா கவுந்துரும். இது நான் நிறைய அவங்க கட்டுரை எழுதிக்கிட்டே இருப்பாங்க, நான் பார்த்துருக்கிறேன். ஸோ ஒரு வீக் கவர்மெண்ட் இது, இப்போ நம்ம போட்டு பார்த்துடலாம் அப்படின்றது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா இவங்க என்ன யோசிச்சாங்க, இங்க வரக்கூடிய ரிப்போர்ட் இவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் வச்சு இது ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனையா போயிடும், அரசியல் கட்சிகள் ஒன்னா சேர மாட்டாங்க, ஸோ பொலிட்டிக்கலாகவும் ரிலீஜியஸாகவும் இந்த நாடு துண்டா இருக்கும், அப்போ நமக்கு ஆதரவா நிறைய பேர் பேசுவாங்க, அப்ப நம்ம டைல்யூட் பண்ணிடலாம் தான். தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நம்ம நாடு அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் நம்ம ஒன்றா தான் இருக்கிறோம். இந்த அஞ்சு பர்சன்ட்டை வந்து நான் என்ன கமெண்ட் பண்றதுன்னு தெரியல. இன்னைக்கு கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சில தலைவர்கள் என்ன பேசுனாங்கன்ட்டு இப்போ காங்கிரஸ் வந்து இல்லை இல்லை அப்படிலாம் நாங்கள் பேசக்கூடாது, அவங்க தனி மனித கருத்துன்ட்டு. நாடு அப்படின்னு வரும்போது நீங்கள் ஒன்றா இருந்தாதான் அப்புறமா நீங்கள் அரசியலே பண்ண முடியும். இது நிதர்சனமான உண்மை. நம்ம நாடு அப்படின்றத ஒரு நாடு நம்ம நாட்டில் அப்படின்னு யோசிக்காம விட்டோம் அப்படின்னா நாளைக்கு இங்கே அரசியல் பண்றதுக்கு அரசியல்வாதிகள் இருக்க மாட்டாங்க, மக்களும் இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் என்னன்னா, நம்ம கட்சிகள் எந்த லெஃப்ட் ரைட் அவுட்டு சென்டரா இருந்தாலும் எல்லாருமே அதில் ஒன்னா இருக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிச்சிருக்கு. இந்து முஸ்லீம்கள் ஒன்னா இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தை காமிச்சிருக்கு. இதை வந்து pakistan கம்ப்ளீட்டா அப்படியே மிஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த முட்டாள்களோட மூணாவது கணிப்பு என்னன்னா, ட்ரேட் வார் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்தியா ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம், நாம எப்படியாவது பிச்சை எடுத்து பொழைச்சிக்கலாம், ஆனா இந்தியா ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம், அப்ப ட்ரேட் வார்ல இவங்க பிஸியா இருக்காங்க அப்படின்ற போது இந்த இடத்த நம்ம ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கலாம். ஐந்தாவது ராணுவ நவீனமயமாக்கல், சைனால இவங்க பிஸியா இருக்கிறாங்க, pakistan ஐ மறந்துட்டாங்க. இதுதான் சில முக்கியமான காரணம் இந்த இடத்துல நம்ம வந்து கவனிச்சு பார்க்க வேண்டியது, இவங்க ஏன் இந்த டைம்ல இதை பண்ணாங்க அப்படின்ட்டு. இப்போ பதினஞ்சு யூடியூப் சேனல்ஸை இந்தியா பேன் பண்ணியிருக்கு. இது எல்லாமே pakistan ல இருந்து ஆப்ரேட் பண்ணி இங்க மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ். நம்ம கிட்ட வந்து நம்மளை பத்தியே பொய்ய சொல்லி இந்திய ராணுவத்தை பொய்ய சொல்லி இவனுங்க சம்பாரிச்சு உட்காந்தாங்க, பேன் பண்ணியிருக்காங்க. பட் இதுல இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் நிறைய இருக்கு, அதை ஏன் உன்னை இவங்க தடை செய்ய வச்சிருக்காங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு பொய்யை பரப்பிக்கிட்டு அந்த அளவுக்கு இந்திய ராணுவத்தை கேவலமா பேசக்கூடிய பல ஊடகங்கள் இங்க இருக்கு. இப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த லிஸ்ட்ல வராங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் இப்போ எடுத்திருக்கக்கூடியது ஒரு மிக முக்கியமான விஷயம். இப்போ pakistan உடைய ட்ரூப்ஸ் மூவ்மெண்ட் எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த வீடியோஸ் எல்லாமே அவங்க பொதுமக்கள் எடுத்து அனுப்புறாங்க. இந்த டேட் டைம் ஸ்டாம்ப்னு நம்ம வீடியோ எடுக்கும்போது அதோட பக்காவா போட்டு அனுப்புறாங்க லொகேஷனோட. இல்லை என்ன தெரியுதுன்னா pakistan தன்னுடைய மேஜர் ஃபோர்ஸை பஞ்சாப், அவங்களுடைய பஞ்சாப் சைட்ல மூவ் பண்றாங்க. ஏன்னா நான் எப்பயுமே சொல்லுவேன், பஞ்சாபை தான் அவங்க முதல்ல காப்பாற்றுவாங்க அப்படின்றது. பட் பாஸ், நீங்க pakistan ல இருந்து நீங்க நிறைய பேர் பாக்குறீங்கன்னு தெரியும், டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணி கேம் உங்களுக்கு வந்து பஞ்சாப் கிடையாது, நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது பஞ்சாப். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு அது என்னன்னு தெரியும். இப்போ இந்த நியூக்ளியர் பிளஃப், நாங்க அணு ஆயுதத்தை எடுத்து பண்ணிட்டோம், யாராவது கிட்ட வந்தானா நான் குத்திக்குவேன், உன்னையும் குத்திடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு இது, அது ஒர்க் ஆக போறது கிடையாது. அணு ஆயுதம் இவங்க கையில எடுக்க மாட்டாங்க, அதுக்கான வாய்ப்புமே கிடையாது அப்படின்றதான். இங்க சில அறிவாளிகள்லாம் அப்படியே பெரிய தெரிஞ்ச மாதிரி இப்போ இங்க அணு ஆயுதம் இருக்கு, மும்பையில அணு ஆயுதம் இருக்கு, அணு உலை இருக்கு, கல்பாக்கத்துல அணு உலை இருக்கு, கல்பாக்கத்துல அணு உலை இருக்கு, அதை காப்பாத்துறதுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இருக்குது. எல்லாம் தெரிஞ்ச அறிவாளிங்க மாதிரி பேசிட்டு இருந்தா அதுதான். இப்போ ஒரு ஒரு அணு சக்தி நிலையத்திலையுமே நமக்கு ஒரு மிசைல் டிஃபென்ஸ், மிசைல் அம்பர்லா அப்படின்றது இருக்கு. ஒரு முந்நூறு இரநூறு கிலோமீட்டர் அளவுக்கான ஏர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டம் இருக்கும், இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம் இருக்கும், மிசைல்ஸ் இருக்கும். நான் அதை பத்தி நான் டீட்டெயிலாக பேச முடியாது. ஜஸ்ட் ஒரு முக்கியமான சொல்றேன். யாராவது ஒரு ஒரு காலத்துல நம்ம எப்போ அணு ஆலையை நம்ம ஆரம்பிச்சோன்னு பாருங்க, எங்கேயாவது அணு உலையை பாதுகாப்பு இல்லாமல் எந்த நாடாவது விடுமா? இதுதான் நம்ம அடிப்படையாக கேட்க வேண்டியது. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுடைய தூதர் கொடுத்த பேட்டியை நம்ம ஒத்து கவனிக்கணும். அக்டோபர் ஏழு இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதல் உலகம் முழுக்க பல பேரை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. ஹமாஸை நாங்கள் கம்ப்ளீட்டாக அடிச்சு காலி பண்ணிட்டோம். ஆனால் அவனுங்க பண்ண அந்த தீவிரவாத செயல் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு ஒரு ஊக்கத்தையும் ஒரு இன்ஸ்பிரேஷனையும் கொடுத்துருக்கு. நிஜமா உண்மை அது. அதே மாதிரி ஒரு சொன்ன ஒன்று முக்கியமான பாயிண்ட், இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் பல நாடுகளுக்கு போய் சுற்றுப்பயணம் போனாங்க, அந்தந்த நாடுகள்லாம் பிரச்சனை வருதுன்ட்டு. ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி இவனுங்க எல்லாம் இங்கே பிஓகேக்கு வந்ததும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல அவங்களுக்கு வந்து ஒரு நூறு இரநூறு பைக் புடை சூழ ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது பார்த்தோம். அதன் பிறகு இப்போ ஹமாஸ்ல நேரடியாக இவங்க போர் பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்கன்னா கிடையாது. பட் இவங்க பண்ண அந்த இன்ஸ்பிரேஷன் பாரு, நாங்கள் பண்ணி காமிச்சோப்பா நீங்களும் பண்ணுங்கன்ற அந்த ஒரு கேடுகெட்ட ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கு பாத்தீங்களா, உங்களால நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது, அதை வந்து அவர் ஹைலைட் பண்ணி சுத்தி காமிக்கிறாரு. அதே மாதிரி இந்த தீவிரவாதத்தை ஸ்பான்சர் பண்ணக்கூடிய நாடுகள் கண்டிப்பா தண்டிக்கப்படணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஈரான், நம்மளை பொறுத்த வரைக்கும் pakistan. அதுக்கப்புறம் அவர் இந்தியாவோட நாங்கள் ஸ்ட்ராங்கா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. அமெரிக்காவை பத்தி அவர் பேசாம தீவிரவாதத்தை தடுக்கிறதுக்கு ஒரு கூட்டமைப்பு வேணும், ஒன்று ஒரு மனதுள்ள நாடுகள்லாம் ஒன்னா இணையணும் அப்படின்றாரு. நிச்சயமா இது இந்தியாவும் இஸ்ரேலும் லீட் பண்ணணும். எந்தெந்த நாடுகள்லாம் தீவிரவாதம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, இஸ்ரேல் இருக்கு. இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றோம் சப்போர்ட் பண்றோம்னு பேசும்பொழுது இன்னைக்கு முதல் ஆளா இந்தியாவுக்கு கூட நிற்கக்கூடிய ஒரே நாடு இஸ்ரேல் தான். அமெரிக்காலாம் இன்னும் கண்டுக்காம தான் இருக்காங்க. ரஷ்யா ஒரு எக்ஸ்டெண்டடா ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்தியாவுக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு உற்ற நண்பன் யாரு அப்படின்னா இஸ்ரேல் தான். இன்னைக்கு நீங்க ஒரு ஸ்டாண்டை எடுக்கும் பொழுது அந்த நாட்டுல என்ன நடக்குது அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்றது யோசிங்க. முதல்ல நம்ம நாடுன்றது நம்ம வீடு தான்.
இப்போ நிறைய பேர் கேட்கறது, ஏன் நம்ம இஸ்ரேல் மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தக்கூடாது, இந்தியா ஒரு கோழை நாடு, இந்தியா வச்சு வெட்டியா பேசிட்டு இருக்கீங்க, நீங்க யூடியூப்ல பேசிட்டு இருக்கீங்க, இதுல பேசிட்டு இருக்கீங்க, தொலைக்காட்சியில பேசிட்டு இருக்கீங்கன்ட்டு. அடிப்படை புரிதல் வச்சுக்கோங்க. பாலஸ்தீன் அங்க இருக்கக்கூடிய காசால ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஹமாஸ்ட விமானப்படையோ விமானத்தை தாக்கக்கூடிய ஏவுகணையோ கிடையாது. அது ஒரு இராணுவம் கிடையாது, அது ஒரு தீவிரவாத கும்பல். இங்க வந்து ஒரு நாடே இராணுவ தீவிரவாதத்தை ஊக்குவிச்சிட்டு இருக்கு. ஸோ இதை நம்ம ஒரு எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து விமானத்தை அமைச்சு இஸ்ரேல் மாதிரி கொண்டு போட முடியுமானா முடியாது. அது ஒரு யுத்தத்துல கொண்டு போய் விடும். ஒரு ஒரு முறையும் நம்ம யுத்தத்துக்கு போக முடியாது. ஏன்னா பொருளாதார ரீதியா நாட்டை பின்னு தள்ளி போயிடும். அந்த ஐந்து யுத்தங்களை செஞ்சதுனால தான் pakistan இந்த அளவுக்கு நீங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இஸ்ரேலையும் இந்தியாலையும் இந்த பாயிண்ட்ல கம்பேர் பண்ணாதீங்க. ரெண்டாவது கிரவுண்ட் ட்ரூப்ஸ் உள்ள போய் அடிக்கிறது. அது உள்ள போய் அடிக்கிற அடிக்கும் பொழுது அவங்களோட டேங்கிகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேலோடைய கிரவுண்ட் ட்ரூப்ஸ் அவங்க முதல்ல அவங்க சாஃப்ட்னிங் ஆஃப் டார்கெட்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய விமானங்களை போட்டு கண்ணாமினா அந்த விமானங்களை சுடுறதுக்கு அவங்க ஹமாஸ் கிட்டேயோ இவங்ககிட்டயே எதுவுமே கிடையாது. இங்க pakistan ஒரு வலிமையான ராணுவத்தை கொண்ட நாடு, அவங்ககிட்டயும் விமானப்படை இருக்குன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த இடத்துல கிரவுண்ட் ட்ரூப்ஸ் போகுமா அப்படின்னா கிரவுண்ட் ட்ரூப்ஸ் போகும். இந்த முறை நம்ம அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மூணாவது, நம்ம சில விஷயத்தை அவங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டே ஆகணும். தீவிரவாதம் இயங்கணும் அப்படின்னா அதுக்கு முதல் தேவை பணம். அந்த டெரர் ஃபினான்சிங்ல அவங்க மாஸ்டர்ஸ் ஒரு ஒரு அக்கௌண்ட்டும் உள்ள போய் கிரிப்டோ அக்கௌண்ட்டு உள்ள போய் அதை ஹேக் பண்ணி இந்த ஹமாஸ் நாய்களுக்கு வந்த அந்த இதெல்லாம் எடுத்து போட்டு அந்த வந்தக்கூடிய பணம் டொனேஷன் எல்லாம் பிரேக் பண்ணி அவங்க எல்லாத்தையும் வெளில எடுத்து முதல்ல அந்த டெரர் ஃபினான்சிங் நெட்ஒர்க்கை அவங்க உடைச்சாங்க. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம டெரர் ஃபினான்சிங் அப்படின்றது ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மற்றும் ஐடி டிபார்ட்மெண்ட், இது எல்லாமே ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சிஸ். டெக்னிக்கலாக செக்யூரிட்டி ரிலேட்டடாக இந்த ஃபினான்ஷியல் இன்டெலிஜென்ஸோட ஒரு யூனிட் புதுசாக வேணும். இல்லை இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு தனி பவரோட அதை கொடுக்கணும். அப்பதான் இது நடக்குமே தவிர இடி ஒரு அக்கௌண்ட்டை ஃப்ரோஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் போய் ஜஸ்டிஃபை பண்ணி அதன் பிறகு அது அதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வர்றது, இது நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய த்ரெட்டுக்கு வேலைக்கு ஆகாது. இப்போ இந்த டெரர் ஃபினான்சிங்கை நம்ம பின் பாயிண்டாக பார்க்கறது, ஏன்னா இதில் வந்து இந்த போதைப் பொருளும் சேர்ந்து வரும். இதை எங்கேயாவது அந்த முகாந்திரம் தெரிஞ்சுது அப்படின்னா, இப்போ ஒருத்தன் போதைப் பொருள் கடத்தினா அவன் தெரிஞ்சு தீவிரவாதிகளுக்கு போகும் தெரிஞ்சு பண்ணாலும் சரி, தெரியாம போனாலும் சரி, அதுக்கு ஒரு லிங்க் இருக்குன்ற போது நீங்க ரெகுலர் சட்டத்துக்கு கீழே அவங்களை கொண்டு போகக்கூடாது. அதற்கான ஒரு ஸ்பெஷல் பிரிவோ இல்லை அதற்கான சட்டங்களோ காவல்துறைக்கும் வேணும், மத்திய துறைக்கும் வேணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டெரர் லாஸ். நம்மளது பார்த்தீங்கன்னா தீவிரவாத தடுப்புக்கு ஊப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அன்லாஃபுல் பிரிவென்ஷன் ஆக்ட் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. இஸ்ரேல்ல பாத்தீங்கன்னா தீவிரவாதிகளுக்கு ஒரு தனி சட்டம் இருக்கு. தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவங்களுக்கு, நான் போய் அவனுக்கு வந்து ஒரு பொருள் வாங்கி கொடுத்தேன் தீவிரவாதிக்கு, சிம் கார்டு வாங்கி கொடுத்தேன், அவனுக்கு நான் வீட்டில் தங்க இடம் கொடுத்தேன், இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் கடுமையாக பெயிலே வர முடியாத அளவுக்கான சட்டங்கள் இருக்கு. நம்ம இதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், என்ன இந்த இதில் நம்ம என்ன எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, இதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் வந்துட்டு இருக்கு. அதை வந்து இஸ்ரேல் சேலஞ்ச் பண்ணி உட உடைச்சாங்க. நம்மளுக்கு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹுவாவி போன்ற ஃபோன்கள் இது எப்படி கம்யூனிகேஷனை பிரேக் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கவர்ட் ஆப்ஸ். அவங்க பண்ண பேஜர் ஆப்ரேஷன் உலகத்துல எந்த நாடுமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு, ஹிஸ்புல்லாக்களை பல பேருக்கு இடுப்புக்கு கீழே இயங்க முடியாத அளவுக்கு பண்ணாங்க. ஒரே நேரத்துல ஒரு ஐயாயிரம் பேஜரை வந்து வச்சு காலி பண்ணதை பார்த்தோம். இந்த மாதிரி திங்க் பண்றதுக்கு, இந்த மாதிரி ஃபியூச்சர்ல ஒரு ஆப்ரேஷனை பக்காவா பண்றதுக்கு பல வருட பிளானிங் தேவை, பல வருட இது தேவை. அதுக்கு வந்து out of the box thinking, நீங்க வெளியில உட்காந்து யோசிக்கணும். இந்த யோசனையை மட்டுமே பண்றதுக்கு, இந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷனை மட்டுமே முன்னெடுக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான இளைஞர்களை கொண்ட ஒரு டெக்னிக்கல் டீம் வேணும். இந்த இடத்துல நம்ம வந்து இன்னும் கன்வென்ஷனலாக கவர்மெண்ட் சர்வீஸ்னாவே நீங்கள் எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் போய் அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு பயிற்சியை பாஸ் பண்ணி இது எல்லாம் ஓகே. நீங்கள் master of jack of all trades வச்சுருக்கீங்க, சில ஸ்பெஷலைசேஷன் தேவை. இதில் தான் தனியார் நிறுவனங்கள், இதில் தான் தனியார் லேட்டரல் என்ட்ரின்னு சொல்லக்கூடிய இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இந்த இடத்துல நம்ம ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அம் அமெரிக்கா, இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அவங்களுக்கு துணை நிற்கக்கூடிய நாடு அப்படின்றது அமெரிக்கா. எவ்வளோ ஆயுதங்கள் வேணாலும் அவங்களுக்கு இலவசமாக கொடுப்பாங்க, எவ்வளோ ஆயுதங்கள் வேணாலும் அவங்களுக்கு இது பண்ணுவாங்க, இன்டெலிஜென்ஸ் பண்ணுவாங்க, தேவைப்பட்ட அவங்க படையும் கொண்டு வந்து வைப்பாங்க. இந்தியா இது வரைக்கும் செய்த எல்லா யுத்தங்களையும் நாம தான் செஞ்சுருக்கோம். நம்மளுக்கு உதவிக்கு எந்த நாடும் வராது. நம்மளுடைய பொருளாதார வலிமை, மக்களுடைய ஒற்றுமை, நம்மளுடைய இராணுவ வலிமை மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்றத மறந்துடக்கூடாது. ஸோ இஸ்ரேல் இந்தியா நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நான் சொன்ன இந்த முக்கியமான பாயிண்ட்ஸையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.